வணக்கம் நட்புகளே, Rithi Tamil novels ஆடியோ உலகிற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இனி தினமும் நம்ம சேனல்ல கதைகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். எழுத்தாளர் ரித்தியின் நான் வாழும் நாள் மட்டும் அட்டகாசமான காதல் கதை. கதையின் குரலாக நான் உங்கள் ஜெயஸ்ரீ. கதைக்குள்ள போலாமா?
அத்தியாயம் இரண்டு. அப்பத்தா என்ற குரலோடுதான் காலையில் எழுந்து வந்தான் சக்திவேல். வெற்றி என்ற அழைப்போடு தங்கதுரையும் அப்போதுதான் வாசலில் வந்து நின்றார். வாங்க சித்தப்பா என்ற சக்திவேல் குரலுக்கு அவர் உள்ளே வந்திருக்க, அந்த சின்ன பசங்களை கொஞ்சம் அதட்டி வைடா சக்தி, பல்ப உடைச்சு போட்டுட்டாங்களாமே, மத்தவங்க மோட்டார் ரூமுக்குள்ள போய் இப்படி விளையாட முடியுமா என்றபடி வந்தமர்ந்தார். விடுங்க சித்தப்பா, தெரியாம உடைச்சிட்டு பாவமா வந்து நிக்குதுங்க என்றான் சிரித்தபடி சக்திவேல். அது சரி, சொன்னா கேப்பியா நீ, எல்லாம் நீ குடுக்க இடந்தாண்டே என்று சொல்ல, அப்பதா என மீண்டுமாய் அழைத்தான் சக்திவேல். அம்மா அங்க நம்ம வீட்ல இருக்கு சக்தி, வெற்றி வந்திருக்கான்னு சொல்லுச்சு, அதான் பார்த்துட்டு வேலைய பார்க்க போவோம்னு வந்தேன் என்று அவர் சொல்ல, வெற்றியும் அப்போதுதான் எழுந்து வந்தான். டேய் வெற்றி, எப்படிடா இருக்க? தங்கதுரை கேட்க, அப்படியேதான் இருக்கேன் சித்தப்பா, காலையிலே சித்தி அனுப்பி விட்டுடுச்சா என்றான் வெற்றியும். அவ எங்க சொல்ல, மறந்துட்டா போல, அம்மா தான் காலையில அங்க வந்து கிடக்கு, அது சொல்லித்தான் தெரியும் என்று தங்கதுரை சொல்லவுமே, கிழவி இப்பவும் எஸ்கேப்பா வெற்றி நினைக்க, காஃபி கூட இன்னும் தரல என்ற வெற்றி, நே இருந நான் கொண்டு வர்றேன் என்று உள்ளே சென்றான். அப்புறம் சக்தி, அப்பத்தா பேசுனதுல உனக்கு சம்மதம் தானே என்று கேட்கவும் உள்ளிருந்து கேட்ட வெற்றி அதிர, என்ன சித்தப்பா என்ற சக்திக்கு புரியவே இல்லை. அதான் நம்ம ஜெகதீஸ்வரன் நேத்து அப்பத்தா போய் பார்த்ததுல உனக்கு சம்மதம் தானான்னு கேட்டேன் என்றதுமே புருவங்கள் சுருங்க கேள்வியாய் விழித்தான் அவன். என்னானாலும் அம்மைக்கு உன் மேல கொஞ்சம் பாசம் அதிகம்தான், அதான் நீ மனசுல வச்சு மருக கூடாதுன்னு மறுபடியும் கேட்டிருக்கு. அந்த மனுஷனும் அப்ப மாதிரி எல்லாம் எதுவும் சொல்லிரல, யோசிக்க மாதிரி தான் தெரியுதான். சரி பாப்போமே என்று அவர் பேச பேச முகமிருக நின்றிருந்தான் சக்திவேல். பாலை எல்லாம் காய்ச்சி வச்சுட்டு தான் ஓடினியா நீ? புஷ்பத்தை நினைத்தபடி வெற்றி காஃபியை கலந்து கொண்டு வந்தவன் சித்தப்பாவின் பேச்சையும் கேட்டிருக்க, கிழவி சிக்கிருச்சு நினைத்தபடி அண்ணனின் முகத்தை அத்தனை உன்னிப்பாய் கவனித்தான். உனக்கும் வயசாகுதுன்னு கவலைதான் அதுக்கு. உங்க ரெண்டு பேரு கல்யாணத்தை பார்த்துட்டா அதுவும் நிம்மதியா இருக்கும். உங்களுக்காகத்தான் அது இருக்குதே.
சித்தப்பா, ராதி என்ன பண்றா? வெற்றி பேச்சை மாற்றிட கேட்க, அவ காலேஜ்ல ஏதோ விழாவாம், அதுக்கு சேலை எடுத்து தைக்க கொடுக்க போகணும்னு சொன்னா வெற்றி. அந்த பொண்ணு கூட தான் போறா போல என்று சக்திவேலை பார்க்க அவன் சாதாரணமாய்த்தான் நின்றிருந்தான். சரி பாப்போம், ஆனா இவ்ளோ நாளும் மாதிரி இனியும் நீ தட்டி கழிக்க முடியாது சக்தி. இந்த இடம் சரி வரலன்னா வேற பாத்துருவோம். உனக்கு பின்னாடி வெற்றி கூட இப்ப ராதியும் வளர்ந்து வந்துட்டு இருக்கா, நீதான் அவங்களுக்கு எல்லாம் என போகிற போக்கில் சொல்லிக்கொண்டே கிளம்பி சென்று விட்டார் அவர். ஏண்டா அப்பத்தாக்கு என்ன அறிவில்லாம போச்சா என அவர் சென்றதும் தம்பியிடம் சக்திவேல் எகிற பதில் சொல்லாமல் விழித்தான் அவன். வேண்டாத வேலைய பார்த்து வச்சுக்கிட்டு இப்ப நான் அதுகிட்ட கேட்டனா என அத்தனை கோபம். நே காபி குடி, நான் வேணா அதை கூட்டிட்டு வாரேன் வெற்றி சொல்ல என்ற சக்திவேலுக்கு அதன் பின் இருப்பு கொள்ளவில்லை. உனக்கு தெரியுமா என தம்பியிடம் கேட்க, நேத்து வந்ததும் சொல்லுச்சி என்றான் மெதுவாகிவிட்ட குரலில் வெற்றி. இப்போதுதான் புரிந்தது தான் வரும்போது அப்பத்தா தூங்க சென்ற காரணமும் இப்போது இங்கில்லாத காரணமும் என. நம்ம குடும்பத்தை என்ன நினைப்பாங்கன்னு ஒரு நினப்பில்லாம போச்சா அதுக்கு? ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அதோட விட்டுறணும், மறுபடியும் போய் அவங்க கிட்டயே என்றவனுக்கு என்னவோ போலானது. என்ன நினைப்பாங்க என்னைய, நம்ம குடும்பத்தை என அதிகமாய் அவன் பேச, வெற்றியும் அதற்காகத்தானே நேற்றே அப்பத்தாவை திட்டியது. நான் கிளம்புத சக்திவேல் சொல்ல, இருனே சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கு வெற்றி சொல்ல, எதுவும் சொல்லாமல் கிளம்பி விட்டான் அவன். இந்த அப்பத்தாவ என வெற்றி கோபமாய் எதிர் வீட்டுக்கு செல்ல அங்கே தங்கதுரையை விட்டு வாங்கு வாங்குவென வாங்கிக் கொண்டிருந்தார் புஷ்பம். இத சொல்லத்தா காலையில அவசர அவசரமா அங்க போனியாக்கோ? எனக்கு ஓலைய விரிக்க வேற எவனும் வேண்டாம், உன்னைய பெத்து வச்சிருக்கேன் பாரு என திட்டிக் கொண்டிருக்க, இப்போ எதுக்கு சித்தப்பாவை போட்டு ஏசிக்கிட்டு இருக்க நீ என்று வந்தான் வெற்றி. அவன் என்னலா பண்ணுதா? இப்படி காலையில ஏதாவது நடக்குன்னு தான் நான் இங்க வந்தனே புஷ்பம் சொல்ல, நீ இங்க வந்ததாலதான் எல்லாம் நடந்ததே. சித்தப்பா சொல்லலனா அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்ப பாரு, அண்ணன் சாப்பிடாமலே போயிடுச்சு என்றான் முறைத்து கொண்டு வெற்றி. என்ன சக்தி சாப்பிடாம போயிட்டானா என்ற கோமலம் மாமியாரை முறைக்க, நான் என்ன வேணும்னா பண்ண மெல்லமாய் கூறி எழுந்து கொண்டார் அவர். அவருக்குமே வருத்தம்தான் பேரன் சாப்பிடாமல் சென்றதில். அண்ணன் தான் வேண்டாம்னதும் சரின்னு ஒதுங்கிக்கிட்டுல, ரெண்டாவதும் அதுவும் இத்தனை வருஷம் முடிச்சு போய் அங்கேயே கேட்டா என்ன நினைப்பாக? அது அண்ணனுக்கும் மரியாதை குறைச்சல்னு புரியலையா அப்பத்தா? வெற்றி கேட்க, அம்புட்டு அறிவெல்லாம் எனக்கு ஏதுல? அவ மனசுக்கு புடிச்சு சொன்னது அந்த புள்ளைய மட்டும்தானே. அடுத்தும் இந்த ரெண்டு வருஷத்துல நூறு போட்டோ கொண்டு வந்து இறக்கிருக்கிற, ஒன்னே ஒண்ணுக்கு உன் அண்ணன் தலையாட்டிருப்பானா? மனசு கேக்கல, அது என் உடம்புக்கு ஆவல. நான் தெம்பா இருக்கும்போதே உங்க கல்யாணம் பிள்ளை குட்டின்னு பார்த்துட்டா போதும். அதுக்காகத்தான் யோசிக்காம போய் கேட்டனே, பார்த்து சொல்லுதேன்னு சொன்ன அந்த ஜெகதீசனும் என்று வருத்தமாய் புஷ்பம் பேச அதற்கு பதில் பேசிட முடியவில்லை வெற்றிக்கு. அவரின் பாசம் புரியாதவன் இல்லையே, ஆனாலும் இதை சரியென்றும் கூறிவிட முடியாது. மீண்டும் வேண்டாம் என்று கூறிவிட்டால் அது அண்ணனுக்கு எவ்வளவு அவமானம் எனதான் நினைத்து வருந்தியது வெற்றி மனது. உடு வெற்றி, யோசிக்காம போய் கேட்டுட்டாவ, இனி மாத்திர முடியுமா என்ன? அவங்களுக்கு அவங்க நியாயம், வரட்டும் என்னன்னு பாப்போம் என்று கோமலமும் அத்தைக்கு ஆதரவாய் பேச, அண்ணே என அறையிலிருந்து அப்போதுதான் ஓடி வந்தாள் ராதிகா. சித்தி, எல்லாரும் உடம்புக்கு சுகந்தானே? வெற்றி கேட்க, ஏண்டா என்றார் தங்கதுரை. நேத்து பொங்கல் சாப்பிட்டியே தானே எல்லாரும், அதான் கேட்டேன் என்று வெற்றி சிரிக்க, அண்ணே என முறைத்த ராதிகா, உங்களுக்கு இன்னும் எடுத்து வச்சிருக்கேன் கொண்டாரவா என கேட்க, அது பொங்கல் இல்ல ராதி, விஷம் என்றவன் தோளில் நான்கு அடி வைத்தாள் ராதிகா. எங்க கிளம்பிட்ட, காலேஜ் லீவா? சிரித்துவிட்டு வெற்றி கேட்க, ஆமா கல்ச்சுரல்ஸ் வருது, ஒரே மாதிரி டிபார்ட்மெண்ட்ல எல்லாரும் சாரி எடுத்தோம். என் சீனியர் மலர் அவங்க சாரி கட்டினா பிளவுஸ் டிசைன் எப்பவுமே நல்லா இருக்கும், அதான் அவங்க கூட போய் அதே இடத்துல நானும் தைக்க கொடுக்க போறேன் என்றவள் சேலையையும் கொண்டு வந்து காண்பித்தாள் புஷ்பத்திடம். நல்லா இருக்குத்தா என்ற புஷ்பத்திற்கு தேன்மலருக்கு இந்த புடவை எப்படி இருக்கும் என்ற ஞாபகம் நொடியில் எழ அதை அவரே நினைத்தாலும் தடுக்க முடியவில்லை. பக்கத்து தெருதான் ஜெகதீசன் வீடும். ஒரே கோவில் வகையரா வகைதான். நெருங்கிய சொந்தமில்லையே என்றாலும் தூரத்து முறைக்கு ஜெகதீசன் புஷ்பத்திற்கு மருமகன் முறை வரும். சரி போயிட்டு வா, வந்தாப்புறமா வீட்டுக்கு வா, நீ கேட்ட பலகாரமெல்லாம் வாங்கி அந்த வெற்றி சொல்ல, சூப்பர் அண்ணே, நாளைக்கு காலேஜுக்கு எல்லாத்தையும் கொண்டுட்டு போறேன் என்றாள் உடனே. இரு வெற்றி, காஃபி போடுதேன், ஏதோ நாவத்துல நின்னுட்டேன் என்று கோமலம் நகர பார்க்க, நான் சித்தப்பா எல்லாம் காஃபி குடிச்சிட்டோம் சித்தி, அண்ணன் தான் காஃபியும் குடிக்காம போயிடுச்சு என்றான் அப்பத்தாவை பார்த்தபடி. காஃபி கூடவா குடிக்கல என்ற கோமலம், சரி விடு வரட்டும், கோவமா தான் இருக்கான், நாம சொன்னா எல்லாம் சரி வராது, அவனே சரியாகி வரட்டும் என்றார்.
ஏத்த பொண்ணு கேட்டதோட நிறுத்திக்கோங்க. ரெண்டு நாளில தாக்கல் சொல்லுததா சொன்னாங்க தானே, இனி அவங்களா வந்தாதான் கேட்டுக்கணும், புரியுதுங்களா என கேட்க, என் நேரண்டி உன் பேச்சுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போட வேண்டியிருக்கு என்ற புஷ்பமும் இனி தானா இதை எங்கும் பேசிடக்கூடாது என்ற முடிவுக்கும் வந்திருந்தார். இன்னும் மூட்டை கட்டாம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என வண்டியிலிருந்து இறங்கிய சக்திவேல் கேள்விக்கு நெல் மூட்டையில் அவசர அவசரமாய் இருவர் ஊசி கொண்டு தையலிட சட்டையை கழற்றிவிட்டு பனியனுடன் தானுமாய் வேலையில் இறங்கினான் சக்திவேல். மதியத்துக்குள்ள எல்லாம் வண்டி ஏத்தணும் என்றவனும் அவர்களோடு வேலையை செய்ய துரிதமாய் வேலைகள் நடந்தேறியது. அங்கே வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் மனதில் அப்பத்தாவின் செயலும் கூடவே தன்னை பார்த்து மிரண்ட அந்த கண்களும் தான் கண்களை நிறைத்து நின்றது சக்திவேல் எண்ணத்தில். கடந்து வந்து தான் உண்டு தன் வேலை உண்டு என இருக்கும் நேரத்தில் அப்பத்தா இப்படி ஒரு வேலையை பார்த்து வைப்பார் என நினைக்கவே இல்லை அவன். மறுபடியும் தன்னை நிராகரித்த குடும்பத்தின் அதே வார்த்தைகளை கேட்க வேண்டும் என நினைக்கும் போதே மனது துடிக்க பல்லை கடித்தவன் கோபம் தலைக்கு மேல் ஏறியது.
அடுத்த அத்தியாயம் நாளை. அதுவரை காத்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.